வணக்கங்க. இன்றைக்கி பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். இதில் பாருங்கள், பூத்திருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. நம்ம பழைய செவ்வந்தியில நாலு பூ பூத்துருக்கு. புதுசாக வச்ச ரோஸ்லேயும் பாருங்கள், வெள்ளை கலர் ரோஸில் ஒரு ரெண்டு மூணு பூ இருக்குது. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். செவ்வந்தியில் இன்றைக்கி கொஞ்சம் பூக்கள் இருக்குதுங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி சிவன் ராத்திரி, சாமி எல்லாம் கும்பிடணும். அதனால் எல்லா பூவும் ப பறிச்சிக்கலாங்க. பெருசான பூ எல்லாத்தையும் நான் பறிக்கிறேன். நம்ம பூஜை அறைக்கு பூ தேவைப்படுது நிறையா. நிறையா பூ கொடுத்துருக்குங்க. நான் கழுநீர் தண்ணியும் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு ஊற வச்சு கொடுத்தேன். காய்கறி கம்போஸ்டிங் ஒரு டைம் கொடுத்தேங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பூத்த பூவெல்லாம் பறிச்சிட்டேங்க, இன்னும் மொக்கு தான் இருக்குது. இந்த பழைய செடியிலையும் பாருங்கள் நிறைய பூ இருக்குது, இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். காஷ்மீர் ரோஸில் பாருங்கள் பூ இருக்குது, இதுலேயும் அறுவடை பண்ணிக்கலாங்க. இது பூத்து முடிஞ்ச உடனே மறுபடியும் தளிர் எடுத்து மொக்கு வச்சு பூ வந்துக்கிட்டே இருக்குங்க. வருஷம் பூரா பூ வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த காஷ்மீர் ரோஸுக்கு மாத்திரம் சீசனெல்லாம் இல்லைங்க, வருஷம் பூரா பூ வந்துக்கிட்டே இருக்குது. இதுலேயும் ஒரு பதியம் போட்டிருக்கேன், நல்லா வந்திருக்கு. நம்ம பாரிஜாத செடியில் பாருங்கள், இதுலேயுமே மொக்கு வச்சிட்ருக்கு. இதில் நல்லா ரெண்டு மொக்கு பெருசாகிருச்சு, மறுபடியும் இன்னும் ரெண்டு மொக்கு மேலே வச்சுட்டு போகுதுங்க. ஆனால் இந்த பூவு நான் இன்னைக்கு கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும், சாமிக்கு வச்சுருக்கலாம். ஆனால் எப்போ பூக்குன்னு தெரில. குடமிளகாய் இருக்குங்க, இதை பறிச்சிக்கலாம். பெருசாக ஆக மாட்டேங்குது, இவ்வளோ தான் பறிச்சிடலாங்க. பழுக்கிற மாதிரி ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. வெயிலுக்கு இப்படி தான் வருமோ. ஒரு சைடில் ஓரமாக வச்சுக்கலாங்க. இதுலேயும் கொஞ்சம் பூ இருக்குங்க, பூத்த பூவெல்லாம் பறிச்சிக்கலாம். புதுசாக வச்ச செடிங்களும் எல்லாம் நல்லா தான் இருக்குங்க. டெய்லி தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கேன். இருவாச்சி மல்லி, இதுவும் பன்னீர் ரோஸ் கட்டிங்ஸ் மூலிமா வந்தது தாங்க. கத்திரி செடி தான் நேற்று தான் நட்டிருக்கேன், அதையும் காட்டுறேன்.
மாடி தோட்டமெல்லாம் நீட்டாக கூட்டி தான் வச்சுருக்கேங்க. இன்றைக்கி பன்னீர் ரோஸில் பாருங்கள், நல்லா அழகழகாக நாலு பூ பூத்துருக்கு. இந்த செடியெல்லாம் வச்சு நாலு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. ஆனால் இதுக்கு சத்துக்கள் மாதிரி தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அது பூ கொடுத்துட்டே தான் இருக்குங்க. நம்ம சாதா ரோஸும் பன்னீர் ரோஸும் நல்லா வெயிலுக்கு தாங்கி வரக்கூடிய செடிகள். இந்த செடிங்க ஃபுல்லுமே கட் பண்ணி விட்ருக்கேன். நல்லா தான் வந்துட்டுருக்கு. நல்லா தளிர் பெருசாகிட்டுருக்கு. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி நான் இங்கே கொண்டு வந்து வச்சுட்டேன். வெயிலுக்கு தாங்காதுன்ட்டு, கொஞ்சம் வெயில் கம்மியாக இருக்கும் இல்லைங்க சாய், அதனால். நம்ம பேபி செம்பருத்தியில் இன்றைக்கி பாருங்கள் ஒரு நாலு பூ இருக்குது. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இருவாச்சி மல்லியில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்கு. இதில் பாருங்கள் நிறைய கொத்து கொத்தாக பூத்துட்ருக்காங்க. இதையும் ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். பூத்த பூ எல்லாத்தையும் அறுவடை பண்ணிக்கலாங்க. கொத்தோட பிடுங்கிட்டு. இருவாச்சி மல்லி வேணால் சூப்பராக வருதுங்க. இதில் பீக்கங்காய் போட்டிருக்கேன். நாலு செடி முளைச்சிட்ருக்கு. இதில் கத்திரி செடி வச்சுருக்குங்க. இதில் ஒரே ஒரு சொரக்காய் வந்திருக்கு. ரெண்டு போட்டு ஒன்று தான் வந்திருக்கு. ரெண்டு விதை ஊனணுங்க. மிராக்கல் ஃப்ரூட்ஸு நல்லா தான் இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் கத்திரி செடி தான் வச்சுருக்கேங்க. கொஞ்சம் புதினா நட்டிருக்கேன். இதுலேயும் கத்திரி செடி தான் வச்சுருக்கேங்க. புதினாவும் பாருங்கள் கட் பண்ணி விட்டு கழுநீர் தண்ணியும் வேப்ப புண்ணாக்கு கடலை புண்ணாக்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் பாருங்கள் சூப்பராக வந்துட்டுருக்கு. அதில் பீன்ஸ் போட்டிருக்கேன். மாதுளம் செடியும் இப்போ தான் இந்த பக்கம் பிஞ்சு பிடிச்சிட்ருக்காங்க நிறையா. இதுக்கு மேலே பூ பூ விட்ருக்கு, பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. ட்ராகன் பழ செடி பாருங்கள் ரெண்டும் நல்லா இருக்குது. இதில் தளிர் எடுத்துகிட்ருக்கு புதுசாக பதியம் போட்டதில். புதுசாக வச்ச செடிங்களும் நல்லா இருக்குங்க. இது அடுக்கு மல்லி. இந்த செடிங்க எல்லாமே நல்லா இருக்குது. ஜாதி முல்லை இதுலேயும் பாருங்கள் கொஞ்சம் பூ இருக்குது. அவ்வளோதாங்க, எல்லா கலர் பூவும் நம்ம மாடி தோட்டத்தில் கிடச்சிருக்கு. இன்றைக்கி சாமி கும்பிட்ருக்கு. இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறேன். selvi vlog channel பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.